வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு, நிறைய பேருக்கு இந்த பதிவு அதாவது தெரிஞ்சிருக்காது. அதனால் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். கோவிலில் செய்யக்கூடாத சில தவறுகள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபடும் பழக்கம் பொதுவாக அனைவருக்குமே இருக்கும். இதில் சில பேர் தங்களால் முடிஞ்ச நேரமெல்லாம் கோவிலுக்கு செல்வதை வழக்கமாகவும் வச்சுருப்பாங்க. சிலர் வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறையோ என தங்களால் எப்பொழுது போக முடியுமோ அப்பொழுது மட்டுமே செல்வதும் உண்டு. இவ்வாறு கோவிலுக்கு சென்று வழிபடும் போது நமக்கு மன நிம்மதி கிடைப்பதோடு நேர்மறையான எண்ணங்களும் அதிகரிக்கும். அதனால் நமது செயல்திறன் அதிகரித்து பிறருக்கு உதவும் வகையில் செயல்படவும் முடியுது. இந்த நிலையில் கோவிலில் எப்படி வணங்க வேண்டும், எதை கடைப்பிடிக்கணும், என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். கோவிலில் சுவாமியை மட்டுமே வணங்க வேண்டும். வேறு யாரையும் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் வணங்கக்கூடாது. சுவாமியை வணங்கும்போது இரு கைகளையும் குவித்து தலை மட்டும் குனிந்து வணங்க வேண்டும். அல்லது இரு கைகளையும் தலைக்கு மேல் குவித்து வணங்க வேண்டும். கொடிமரத்திற்கு கீழே இரு கைகள், முழங்கால் இரண்டு, தலை ஆகிய ஐந்தும் நிலத்தில் படும்படி பெண்கள் மட்டுமே பஞ்சாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். கொடிமரத்திற்கு கீழே அஷ்டாங்க நமஸ்காரம் எனப்படும் தலை, இரு கைகள், இரு செவிகள், இரண்டு முழங்கால், மார்பு என 8 அங்கங்களும் நிலத்தில் படும்படி ஆண்கள் வணங்க வேண்டும். கடைபிடிக்க வேண்டியவை: சுவாமி பிரசாதம் எதுவாக இருந்தாலும் கண்களில் ஒற்றிக்கொள்ள வேண்டும். சுவாமி பிரசாதமாகிய தீர்த்தத்தை கண், தலையில் வைத்து கொண்டால் அதன் சக்தி உடல் முழுவதும் பரவி நோய் நொடிகள் நீங்கி நீண்ட ஆயுள் உண்டாகும். சுவாமியை வணங்கும் போது கொடுக்கப்படும் விபூதி, குங்குமம் போன்றவைகளை நெற்றியில் இட்ட பிறகு கோவில் சுவரில் தடவுவதோ கண்ட இடங்களில் அவற்றை கொட்டுவதோ இருக்கக்கூடாது. சுவாமியை வணங்க செல்லும் பொழுது வரிசையில் நின்று வணங்குவதும் சிறப்பு. சிறப்பு கட்டணத்தில் அல்லது முக்கிய பிரமுகர் வழியில் சென்று சுவாமியை வணங்கும் போது பின்னால் இருப்பவர்களுக்கு சுவாமி தெரியும்படி நிற்காமல் மறைத்து கொண்டும் நிற்கக்கூடாது. தேவைக்கு அதிகமாக சுவாமி பிரசாதத்தை வாங்கி வீணாக்கவும் கூடாது. கோவிலில் திருப்பணிக்கு உதவி செய்யணும். கோவிலில் நடைபெறும் அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்யலாம், இல்லது உடல் உழைப்பாவது செய்யலாம். கோவிலில் ஸ்தல விருட்சம் அல்லது பிற மரங்கள் நட்டு அவைகளின் வளர்ச்சிக்கு துணை புரியலாம். கோவிலில் வளர்க்கப்படும் பசுக்களுக்கு உணவாக பழம், தீவனங்களும் வழங்கலாம். மாதம் ஒரு முறை கோவில் உழவார பணிகளில் கலந்து கொண்டு கோவிலை சுத்தமாக வைத்திருக்கவும் உதவி செய்யலாம். என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம்.
நடை சாத்தப்பட்டிருக்கும் பொழுது வணங்கக்கூடாது. கோவிலில் தூங்கவும் கூடாது. கோயிலில் நந்தி மற்றும் எந்த மூர்த்திகளையும் தொட்டு வணங்கக்கூடாது. தலையில் துணி தொப்பி அணியக்கூடாது. கொடிமரம், நந்தி, பலிபீடம் இவைகளின் நிழல்களை மிதிக்கவும் கூடாது. அபிஷேகம் நடக்கும் போதும் திரை போட்டிருக்கும் போதும் சுவாமியை அல்லது பிரகாரமும் சுற்றி வரக்கூடாது. குளிக்காமல் கோவிலுக்கு போகக்கூடாது. மனிதர்கள் காலில் விழுந்து வணங்கக்கூடாது. கையில் விளக்கு வைத்து ஆராதனை காட்டக்கூடாது. கோவில் படிகளில் உட்காரவும் கூடாது. கோவிலுக்கு சென்று திரும்பியவுடன் கால்களை கழுவக்கூடாது. சிவன் கோவிலில் அமர்ந்து வர வேண்டும். பெருமாள் கோவிலில் அமரக்கூடாது. வாசனை இல்லாத மலர்களை பூஜைக்கு அல்லது தெய்வங்களுக்கு தரவும் கூடாது. மண் விளக்கு ஏற்றும் முன் அவைகளை கழுவி சுத்தம் செய்யாமல் ஏற்றவும் கூடாது. கிரகணம் இருக்கும்போது கோவிலை வணங்கக்கூடாது. கோவிலுக்கு சென்றுவிட்டு வெளியே வந்து தர்மமும் செய்யக்கூடாது. புண்ணிய தீர்த்தங்களில் வந்தவுடன் காலை வைக்கக்கூடாது. முதலில் நீரை தலையில் தெளித்து கொண்டு கால் அலம்ப வேண்டும். கோவிலை வேகமாக வலம் வருதல் கூடாது. தாம்பூலம் தரித்து கொண்டு கோவிலுக்குள் செல்லக்கூடாது. சுவாமிக்கு நிவேதனம் ஆகும்போது பார்த்தலும் கூடாது. தேவதைகள் பலிபீடத்திற்கு நடுவிலும் லிங்கத்திற்கும் நந்திக்கும் நடுவிலும் செல்லக்கூடாது. கோவிலில் வைத்து எவருடனும் வீண் வார்த்தை பேசக்கூடாது. தற்பெருமைக்காக கோவிலில் எந்த வேலையும் செய்யக்கூடாது. நன்றி.